PV Bhakti Talks YouTube channel உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறது. திருச்சி அருகிலுள்ள உறையூரை ஆண்ட மன்னன் புகழ்ச்சோழர் என்பவன். சிவபெருமானின் திருத்தலங்கள் பலவற்றை புதுப்பித்து நாளும் வழிபாடுகள் சிறப்புற நடைபெற வழிவகுத்தான் இந்த மன்னன். புகழ்ச்சோழர் கொங்கு நாட்டிலும் ஏனைய சிற்றரசர்களையும் உடைய நாட்டிலும் கப்பம் கட்ட வேண்டும் என எதிர்பார்த்தான். கருவூர் சென்று பல நாட்கள் தங்கி பசுபதீஸ்வரரை வழிபட்டான். அங்கு சிற்றரசர்கள் கொண்டு வந்த திரைப்பொருட்களை பார்த்து மகிழ்ந்தான். தமதுக்கு ஆட்சிக்கு கட்டுப்படாமல் இருப்பவர் யார் என்று விசாரித்தான். அது அதிகன் என்ற மன்னன் என அறிந்து அவன் மேல் படையெடுக்க உத்தரவிட்டான். நால்வகை படைகளும் சென்று அதிகனை வென்று நவநிதிகளையும் மாண்ட வீரர்களின் தலையையும் கொண்டார்ந்தார்கள். நவநிதிகளை பார்த்த மன்னன் மனமகிழ்ந்தான். அதே சமயம் அதனுள்ளே சடைமுடியும் திருநீரும் அணிந்த ஒரு தலையை கண்டு மனம் நடுங்கினார். கண்ணில் நீர் வழிந்தது. சிவனடியாரை என் ஆட்சியில் வெட்டியும் என் இதயம் வெடிக்காமல் இருக்கின்றதே, அடியாரை கொன்ற பாவத்திற்கு ஆளாகிவிட்டேனே. அமைச்சர்களே, இந்த ஆட்சியை நீங்கள் அறநெறி தவறாது நடத்தி உரிய வேலை வரும்பொழுது என் புதல்வனுக்கு முடிசூட்டி விடுங்கள் என்று கூறினார். ஆனிலையப்பர் கோவிலுக்கு முன் தீ மூட்டி உடல் முழுக்க திருநீறு பூசி சிவனடியாரின் தலையை ஒரு தட்டில் தலைமேல் வைத்துக்கொண்டு குண்டத்தை வலம் வந்து நெருப்பில் புகும்போது மலர்மழை பொய்து வானில் தேவதுந்துபிகள் முழங்கியது. புகழ்ச்சோழர் இறைநடி சேர்ந்தார். ஆகவே 63 நாயன்மார்களில் ஒருவராக இன்றும் புகழ்ச்சோழ நாயனார் என்பவர் போற்றப்படுகிறார். ஓம் நமச்சிவாய.